பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் அப்படின்னாலே உங்களுக்கு மொத்தம் ஒரு முப்பது நாட்கள் உள்ளடக்கியது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி திதி, பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும்படி இப்போது சுக்கிர பகவான் ஐந்தாம் இடம் கன்னியில் நீச்ச நிலையில் இருந்தாலும் கூட வீடு கொடுத்த புதன் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். புதன் கன்னியில் உச்சநிலை அடைகிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புதன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஏழுக்குடைய செவ்வாய் ஏழில் ஆட்சி பீடம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் சனி வக்ரமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். பத்தில் ராகு பகவான் பிரம்மாண்ட நாயகன் இருக்கிறார். இதையும் தாண்டி குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கொண்டாட்டமான ஒரு மாதம், சூப்பரான ஒரு மாதம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் முடிவுக்கு வராத சில விஷயங்கள், முடிவு பெறாத விஷயங்கள் இப்போ வந்து சக்ஸஸ் ஆகும். தேடி பிடிச்சி சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் வந்தாச்சு. உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. சுக்கிரன் ஆதிக்கம் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, மற்றபடி அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, செல்ஃபு, அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலைய வைத்திருப்பவர்கள், பெயிண்டர்ஸு, ஆர்டிஸ்ட்டு, இப்படி சுக்கருடைய நாடக நடிகர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் வந்து சூப்பரான டைம் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். நேரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லணும் கண்டிப்பாக. குரு பகவான் உச்சமாக இருக்கார். யார் அவர்? பதினொன்று கூடியவர். உச்சம் பெறுவது என்பது சிறப்பு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிறப்பான நேரம். நாளில் கேது பகவான் இருக்கிறார். அப்போது வண்டி வாகனங்கள் செலவு வைக்குங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதையும் தாண்டி வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு அதிகமாகும், அதையும் பார்த்துக்குங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். டென்ஷன், பிபி, சுகர் எகிரி நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. இந்த புதன் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புதன் உச்ச நிலை பெறுவது, அஞ்சில் உச்சமடையுது. சனி பார்க்குறாரு, இருக்கட்டும், புதனுக்கு சனி நண்பன் தானே. அஞ்சாம் வீட்டை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் அஞ்சு குடையவன் உச்சமாக இருக்கிறதால ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் உற்சாகமான ஒரு மாதம். செவ்வாய் ஆட்சிங்க. அது வந்து பாருங்க, உங்களுக்கு நாலாம் பார்வையாக எங்கே பார்க்க போகிறார்? சூப்பராக கும்பத்தை பார்க்க போகிறார். அப்போ உங்களுக்கு பத்தாம் இடம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், மற்றபடி செங்கல், மணல், ஜல்லி, ஆர்டர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் கொண்டாட்டமான ஒரு காலகட்டம், சிறப்பான ஒரு நேரம். ரெகக்னேஷன் கிடைக்கும்.
நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அது பெரிய விஷயம் இல்லையா? ரெமுனரேஷனும் அதை வச்சு உயரப்போகிறது அப்படின்னு சொல்லணும். பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார், பிரம்மாண்ட நாயகன் பேர் அவர். நீங்கள் சிவனேன்னு உட்காந்து வியாபாரம் பண்ணியிருந்தாலும் வரக்கூடிய கஸ்டமர், நண்பர்கள், உறவினர்கள், என்ன சார் கடன் நடத்துறீங்க, நாங்கள் ஏதாவது காசு தரோம், நீங்கள் கொஞ்சம் கடையை இன்னும் விரிவாக்கம் பண்ணுங்கள், நல்லா பொ பொருட்களை கமாடிட்டி வாங்கி போடுங்க, ஐட்டத்தை வாங்கி போடுங்க, நல்லா வியாபாரமாகும். நல்லா வியாபாரம் போகிற இடத்துல நீங்கள் எது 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 கேட்டாலும் இல்லை இல்லைங்கிறீங்களே, வாங்கி போடுங்க அப்படின்னு வரக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், அதாவது இவங்கெல்லாம் உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் உள்பட சொல்லுவது மட்டும் இல்லாமல் செயலிலும் காண்பித்து காசு பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக காசு பணம் ஒரு ரெண்டு லட்சம் இருந்தால் போதும், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து சேர்ந்துடும். அதை அப்படியே கொண்டு போய் த இது பண்ணுவீங்க, தொழிலில் போட்டுவீங்க. அப்போ தொழில் இம்ப் அதாவது இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக இருக்கத்தானே இருக்கும். ஸோ அப்போ நல்ல கமாடிட்டி நிறைய பொருளை வாங்கி போடுறீங்க, ஐட்டத்தை வாங்கி போடுறீங்க, கடையை நல்லா நிரப்புறீங்க, ஷோவாக பண்ணுறீங்க அப்படின்னா வாடிக்கையாளருடைய வருகையால் நல்ல வியாபாரமாகும், எல்லாம் விற்று போயிடும். எல்லாம் விற்று போச்சுன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி, நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக பண்ணலாம். உத்தியோகம் பண்ணுறேங்க நான், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, புதுசாக வேலை வாய்ப்புக்கு போகலாம். இல்லை தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, புதுசாக தொழில் துவங்கலாம். எல்லாம் நடக்கும். சனி பகவான் பத்து கூடியவனே பதினொன்றில் இருக்காங்க. அப்போ தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. நேரம் நல்ல நேரம், உங்களுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு, சூப்பர் பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. சும்மா வந்து பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே இருந்தீங்க சாணி மாதிரி. இப்போ இனிமேல் நீங்கள் ஷைன் பண்ண போகிற ஷைன் பண்ணக்கூடிய காலம் வந்தாச்சு. பத்துக்குள்ள பத்தில் ராகு உங்களை மெருகேற்றார், பதினொன்றில் சனி லாபத்தை கொடுக்க போகிறார். இப்படி பண மழை பொழிய போகிறது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்கள் வரை இருப்பதால் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி நீங்கள் ஏழு குடி செவ்வாய் ஆட்சி பலம் ஏறி குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுவதால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. சிறப்பான ஒரு மாதம், சந்தோஷமான ஒரு மாதம், ரொம்ப நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு விளங்கப் போகிறது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.